என் பெயர் N.S.Nithya. இன்றைக்கி நாம் தூய்மையான நீர் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மனுஷனுக்கு நீர் வந்து ரொம்ப முக்கியம். அதுவும் சுத்தமான தண்ணி ரொம்ப முக்கியம். இந்த ஊரில் வந்து தண்ணி வந்து காவியாக தான் இருக்கும். உங்களை நான் காமி இது வந்து டேங்கில் ஏற்றின தண்ணி இப்படி தான் காவியாக இருக்கும். இதை வந்து குடிக்கிறதுக்கு பயன்படுத்துறது ரொம்ப கஷ்டம். இதை பிடிச்சி வச்சு ரெண்டு நாள் கழித்து குடித்தோம்னா அந்த காவிலாம் அடியில் படிஞ்சிரும். பிடிச்சோடனே கொஞ்சம் வெள்ளையாக தெரிகிற மாதிரி இருக்கும். அப்புறம் இந்த கலருக்கு வந்துடும். ரெண்டு நாள் கழித்து அடியில் காவி படிஞ்சிரும். அப்புறம் தண்ணி வெள்ளையாக இருக்கும். அதுக்கப்புறம் சில்வர் ஃபில்ட்ரு இது மாதிரி வாங்கினோம். சுண்ணாம்புக்கல் போட்டு அந்த ஃபில்டரில் தண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம். அதுவும் அந்த ஃபில்டர்லாம் கழுவி அதெல்லாம் ரெடி பண்ண கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ தான் இந்த வாட்டர் ப்யூரிஃபையர் செட் பண்ணோம். இதுக்கு வந்து காசு கம்மியாக தான் செலவாச்சு, ரொம்ப இல்லை, ரெண்டாயிரரூபாக்குள்ளே தான் செலவாச்சு. இப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து தண்ணி நல்லா வெள்ளையாக வருது, காவியே இல்லை, சுத்தமான தூய்மையான நீராக இருக்குது. இப்போ இந்த பைப்லேருந்து தண்ணி பிடிச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், வெள்ளையாக இருக்குது பாருங்கள் தண்ணி. இப்போ தான் நாங்கள் நல்ல தண்ணி குடிக்கிறோம். அதுக்கு முன்னாடி ரொம்ப சிரமப்பட்டோம். இந்த ப்யூரிஃபை வச்சுட்டு அதில் சுண்ணாம்புக்கல்லை போட்டு அதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்போ வந்து இதை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி நல்ல தண்ணி எங்களுக்கு கிடைக்கிது. நீங்களும் உங்கள் ஊரில் இந்த மாதிரி காவி தண்ணி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஃபில்ட்ரு ஃபிக்ஸ் பண்ணிங்க. ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் செலவாகுது. நல்ல தண்ணியாக குடிங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு முக்கியமான விஷயம், என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.